அனைவருக்கும் மாலை வணக்கம். புனித வளனார் கலைக்கூடம் பெருமையுடன் வழங்கும் தமிழ் நாடகமானது பல உண்மைகளை எடுத்துரைக்க காத்திருக்கிறது. இன்றைய தொழில்நுட்பங்கள் அனைத்தையுமே எளிமையாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு இருந்தாலும் இதனுடைய தாக்கம் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மின்சாரத்தை பயன்படுத்துவதைப் போல மின்னணு தொழில்நுட்ப கருவிகளையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இணையமும் இணையமும் இளையோரும் இளையோரும் என்னும் இந்நாடகத்தின் வாயிலாக காண்போமா போமா போமா.
பிறக்குது. ஜக்கம்மா வாக்கு சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டு பிள்ளைக்கு எதிர்காலம் காத்திருக்கு, நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. குபேர வீச காத்து இந்த வீட்டு மேல வீச காத்திருக்கு, இந்த வீட்டு மேல வீச காத்திருக்கு. குடிசை மேடெல்லாம் கோபுரமாக போகுது, கோபுரமாக போகுது. ஜக்கம்மா வாக்கு சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஏமா செண்பகம், செண்பகம், இந்த குடுகுடுப்பக்காரன் சொல்லிட்டு போறதை கேட்டியா? ஏதோ நம்ம புள்ளைக்கு நல்ல எதிர்காலம் இருக்குதுன்னு குடிசையெல்லாம் கோபுரமாகுதுன்னு சொல்லிட்டு போறானே, கேட்டியா புள்ள?
ஆமாங்க, நானும் கேட்டுட்டு தாங்க இருந்தேன்.
ஆமா, என்னத்த சொல்ல, நாமளே அன்னாடங்காச்சிங்க. தினம் கூலி வேலைக்கு போய் வேலை செஞ்சாதான் அரை வயிறு கஞ்சியாவது குடிக்க முடியுது. இதுல குடிசையாவது கோபுரமாவது ஏதோ ஒளறிட்டு போறான்.
குடுகுடுப்பாக்காரன் குருட்டு நம்பிக்கையில ஏதேதோ சொல்லிட்டு போறாங்க. ஆனா அதுல ஒண்ணு நமக்கு நடக்கிற மாதிரியே இருக்குங்க.
என்னமோ நீ சொல்றது மனசுக்கு ஆறுதலாயிருந்தாலும் ஒரு பக்கம் கவலையாதாம்மா இருக்கு. இந்த குடுகுடுப்பக்காரன் என்னதான் சொன்னாலும் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்றதும் வீழ்றதும் அவன் கையில தானே இருக்கு. அவன் அவனுடைய முயற்சி தான் அவனை வாழ வைக்கும்.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒத்தாசையா நானும் நாலு இடத்துல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது நம்ம பிள்ளைய எப்படியாவது ஒரு பட்டப்படிப்பு படிக்க வச்சிடலாங்க.
நம்ம கையில என்ன புள்ள இருக்கு? இவன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். எல்லாம் அந்த ஆண்டவன் தான். சரி சரி, கண்ணை மூடி தூங்கு புள்ள. காலையில வரசனா எந்திரிச்சாதான் வேலைக்கு போக முடியும்.
அட ஆமாங்க, என்னையும் வேலைக்கு சீக்கிரமா வர சொல்லியிருக்காங்க.
ஜக்கம்மா வாக்கு சொல்றா, ஜக்கம்மா வாக்கு சொல்றா. இந்த வீட்டுக்கு நேர காலம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. ஜக்கம்மா வாக்கு சொல்றா, ஜக்கம்மா வாக்கு சொல்றா. கோட்டையில் உள்ள மகராசை கோடியில புரண்டாலும் தெருக்கோடியில் நிற்கிற நிலைமை வந்துடக்கூடாது, வந்துடக்கூடாது. இந்த வீட்டுப்புள்ள அழிவு பாதைக்கு போக ஆயத்தமாயிருக்கு, ஆயத்தமாயிருக்கு. சூதானமா இருந்தா ஆபத்து வராம பாத்துக்கிறலாம், பாத்துக்கிறலாம். ஜக்கம்மா வாக்கு சொன்னா தப்பி நடக்காதம்மா, தப்பி நடக்காதம்மா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
யார் அவன் இந்த நேரத்தில் வந்து தூக்கத்தை கெடுக்கிறது? டேய் செக்யூரிட்டி, எதுக்குடா இவனெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி பேச விடுற?
ஐயா. ஐயா, இவன் குடுகுடுப்புக்காரன்யா, ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவான் ஐயா.
இவனுக்கு என்னடா தெரியும் என் புள்ள எதிர்காலத்தை பற்றி? என்கிட்ட உள்ள பணம் காசை வச்சு இந்த உலகத்தையே புரட்டி போடுற அளவுக்கு என் பிள்ளைய ஓஹோன்னு வளர்க்க போகிறேன். நான்சென்ஸ், ஏதாவது உளறிட்டு போயிட்டு இருக்கான். டேய், இது மாதிரி ஆளுங்களெல்லாம் மறுபடி வந்தா இந்த வீட்டு பக்கமே விட்டுறாத.
சரிங்க ஐயா.
ஏய் கண்ணுங்களா, இன்னும் என்ன படிச்சுட்டே இருக்கீங்க? பள்ளிக்கூடத்துக்கு நேரமாகுதுல்ல, சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு கிளம்பி போங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
மா, நான் ஒன்று கேட்பேன், நீ அதை எனக்கு வாங்கி தரியாமா?
என்ன வேணும்னு சொல்லு கண்ணு, அம்மாவால் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு ஃபோன் வேணுமா. எங்கள் கிளாஸ் பசங்க எல்லாருமே ஃபோன் வச்சுருக்காங்கம்மா.
ஏன் கண்ணு, நம்ம அப்பா கிட்ட தான் ஒரு ஃபோன் இருக்குல்ல, அது போதாதா?
இல்லைம்மா, அது பட்டன் ஃபோனுமா. நான் கேட்குறது ஒரு டச்சு ஃபோனுமா. அதில் தான் இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி நிறைய பாடங்கள் எல்லாம் வருதுமா.
ஐயோ வேணாஞ்சாமி, அதுலதான் கண்ட கண்ட படங்களை பார்த்து காசு கட்டி விளையாண்டு கெட்டு போறாங்களாம். நமக்கு வேணாம் சாமி அதெல்லாம்.
அம்மா, அண்ணன் அப்படிலாம் பண்ணாதுமா.
இவ யாரடி இவ, உனக்கு என்ன தெரியும்?
மா, நான் உங்கள் புள்ளம்மா, அது மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேம்மா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆசை, கனவு, லட்சியம்லாம் ஒரு டாக்டர் ஆகணுமா. அதுக்கு நீட் கோச்சிங் போகணும்னா லட்ச கணக்கில் செலவாகுமா. அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட எங்கம்மா பணம் இருக்குது? அதுக்காக தாம்மா அந்த ஃபோன் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் எனக்கு தேவையான பாடத்தை எல்லாம் டவுன்லோட் பண்ணி நானே படிச்சுக்குவேம்மா.
அப்படியா ஐயா? அப்பா வரட்டும் சாமி, அவர்கிட்ட சொல்லி எப்படியாவது அதை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்றேன். இப்போ நீங்க பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போங்க, சரியா?
சரிங்கம்மா.
ஏங்க இவ்வளோ நேரம் எங்க போயிருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம மேலத்தெரு கணேசன் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் வேலை விஷயமா கேட்க போயிருந்தேன். ஆமா, என்ன விஷயம்?
அது நம்ம புள்ள மேலே படிக்கிறதுக்கு ஒரு டச்சு போனு வேணும்னு கேட்குறாங்க.
ஏமா, அந்த போனால தான் இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போறாங்க, அதை போய் வாங்கி கொடுக்க சொல்றியே.
அது இல்லைங்க, நம்ம புள்ள டாக்டருக்கு படிக்கணும்னா ஏதோ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுமாம்ல, அப்பதான் காலேஜில் இடம் கிடைக்குமா. அந்த கிளாஸு போய் படிக்கணும்னா நிறைய செலவாகுமாங்க. அதனால தான் அந்த ஃபோனை வாங்கி தர சொல்லி கேட்குறான்.
அப்படியாம்மா, சரி, எப்படியாவது பாடுபட்டு அந்த போனை வாங்கி கொடுத்துட்றேன். இப்ப அந்த கஞ்சி களையத்தை எடுத்துட்டு வா, வேலைக்கு நேரம் ஆகுது.
நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், இந்தாங்க.
ஆமா, வெஞ்சனை என்ன வச்சிருக்க?
எப்போதும் போலதான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் வச்சிருக்கேங்க.
ஏன் அந்த ஊறுகாயை கொஞ்சம் வைக்க கூடாதா?
அதையும் தான் வச்சிருக்கேன்.
சரி சரி, நான் போயிட்டு வர்றேம்மா.
பார்த்துங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
டேய் மச்சான், உங்க அப்பா உன் ஒருத்தனுக்காக இவ்வளோ பெரிய பங்களா கட்டி வச்சிருக்காரு, எப்படிரா?
அதெல்லாம் அப்படிதான்டா.
டேய் மச்சி, ஆப்பிள் கம்பெனியில் லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்கடா. அதோட விலை மட்டும் ஒன்றரை லட்சமாண்டா, தெரியுமா?
அப்படியா? என் டேடி கிட்ட சொல்லி இன்னைக்கே அதை வாங்கி காட்டுறேன் பாரு.
ஏய் சூப்பர்டா மச்சி, கொடுத்து வச்சவன்டா நீ.
டேய் டேய் அங்க பாருடா, உங்க அப்பா வராரு.
Hi daddy.
Hi my son, how are you?
Fine daddy.
என்ன குரூப் ஸ்டடியா?
Yes daddy. Daddy, ஆப்பிளில் ஒரு நியூ மாடல் ஃபோன் வந்திருக்கு டேடி. ஆனால் ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
Don't worry my son, நம்ம வீட்டு ஜிம்மிக்கு ஃபுட்டுக்கே மாதம் முப்பதாயிரம் செலவு பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்டர்டா. நான் சம்பாதிக்கிறது எல்லாம் யாருக்கு? உனக்கு தான். சரி சரி, டேடிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் ஃபோன் உன் கைக்கு வந்துடும், சரியா?
டேடினா டேடி தான்.
டே மச்சி, இனிமே நம்ம நெட் சென்டருக்குலாம் போக தேவையில்லடா. இந்த செல்லிலேயே எல்லா படத்தையும் பார்த்துக்கலாம்.
ஏய், அந்த படம் வருமாடா?
டேய், படம் மட்டும் இல்லைடா, ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் கேமு சகலமும் வரும்.
அப்போ வாழ்க்கை என்ஜாய் பண்ணலான்னு சொல்லு. இனிமே மஜா தான். கிச்சான். ம்.
தம்பி அன்வரு, இருபத்தி ஏழு சி போயிருச்சாப்பா?
இன்னும் போகலன்னு தானே நினைக்கிறேன். வர நேரம்தான். சரி வாங்கண்ணே, இங்கே உட்காருங்க. அதுக்குள்ளே ஒரு டீயை சாப்பிடுங்க.
அட நீ வேறப்பா, பஸ்ஸுக்கு போகிறதுக்கே வழி இல்லை, இதில் எங்கப்பா டீ குடிக்கிறது? ஒரு டீயோட விலை பத்து ரூபா, மாசத்துக்கு முந்நூறு ரூபா ஆகுது. அது இருந்துச்சுன்னா என் பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு ஆகும்.
சரி அதை விடுங்கண்ணே, அங்கே பாருங்கண்ணே, உங்களோட வண்டி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஏய் கொஞ்சம் இடம் கொடுங்கப்பா, நான் வேலைக்கு போகணும். நான் கொஞ்சம் மேலே ஏறிக்கிறேன்ப்பா.
ஓ, கூட்டம் அதிகமாக இருக்கு, அடுத்த வண்டியில் வாயா, கீழே இறங்கியா.
ஐயோ அம்மா, பாவி பயலுங்க இப்படி தள்ளி விட்டாங்களே. பா, தயவு பண்ணி யாராச்சும் கையை பிடிச்சி தூக்கி விடுங்கப்பா. ஐயோ அம்மா.
டேய் சுரேந்தர், டேய் அங்க பாருடா, உங்க அப்பா கீழே விழுந்துட்டாரு.
யோ பெருசு, வண்டியில் ஏறாதானே கேட்குறியா நீனு? சரி சரி ஏறி தொலை.
டேய், எங்க அப்பா படுற கஷ்டத்தை பார்த்தா என்னால் தாங்க முடியலடா. எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருடா.
செண்பகம், வேலைக்கு வர நேரமாடி இது. ரெண்டு கூட நிறைய பாத்திரம் இருக்கு. இதெல்லாம் எப்ப விளக்கி முடிக்க போற? ம் சீக்கிரம் விளக்கு, மச மச நிக்காத.
சரிங்கம்மா.
அடியே செண்பகம், பாத்திரத்தையே தேய்ச்சிட்டு நேரத்தை ஓட்டிடாத. அப்படியே இந்த துணியையும் துவைச்சு போடு. மாசம் மாசம் சம்பளம் மட்டும் கேட்க தெரியுது, வேலைக்குன்னா சீக்கிரம் வர தெரியாதா?
இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கிறேங்கம்மா. அம்மா.
ஏண்டி இன்னும் நின்னுக்கிட்டே இருக்கிற?
இல்லைம்மா, ஒரு பத்தாயிரம் இருந்தா கொடுங்கம்மா. சம்பளத்திலிருந்து மாதம் மாதம் கழிச்சுக்கோங்கம்மா.
ம் ம் ஏண்டி தேய்க்கிறது பத்து பாத்திரம், இதுல உனக்கு பத்தாயிரம் வேணுமாடி? போய் வேலையை பாருடி.
அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. அம்மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி.
உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா?
உடம்புக்கு ஒன்றும் இல்லைடா, மனசுக்கு தான் கொஞ்சம் வேதனையாக இருக்கு.
ஏண்டா என்னடா ஆச்சு?
டேய், உங்களுக்கே நல்லா தெரியும், நீட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக வீட்டில் ஒரு டச் ஃபோன் கேட்டேன். அதை வாங்கிறதுக்காக எங்கள் அம்மாவும் அப்பாவும் படுற கஷ்டத்தை இன்னைக்கு தாண்டா நேரில் பார்த்தேன். எனக்கு அப்படியே இரத்த கண்ணீரே வந்துருச்சுடா. ஒவ்வொரு தாய் தகப்பனும் படுற கஷ்டம் அந்த பிள்ளைங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலேயே போயிருதுடா. நாம் படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கடா. அந்த தியாகத்துக்காகவே நான் நல்லா படித்து ஒரு பெரிய டாக்டர் ஆகி காட்டணும்டா.
டேய் நண்பா, நிச்சயமா உன்னால டாக்டர் ஆக முடியும்டா. அதுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க செய்றோம்டா.
இது சத்தியம்டா.
சத்தியம்டா.
பூவும் காத்தும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் நம்மை வந்து சேரும்.
சில வருடங்களுக்கு பிறகு.
என்னப்பா ஊர் முழுக்க ஒரே பேனர் போஸ்டா ஒட்டியிருக்கு.
அட, இது தெரியாதாப்பா? நாளைக்கு நம்ம ஊருக்கு மினிஸ்டர் வராருப்பா.
அடே, நம்ம கீழே தெரு முத்தையா இருக்காருல்ல, அதாயா நம்ம சுரேந்தர். அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுனால இன்னைக்கு டாக்டராகி அவங்க பேர்லேயே மிகப்பெரிய மருத்துவமனையும் கட்டி வச்சிருக்கிறாரு. அதை திறந்து வைக்கத்தான் நாளைக்கு மினிஸ்டர் வராரு.
ஆஹா, இந்த காலத்திலையும் இப்படியும் ஒரு பையனா? நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கியா.
இந்த பெருமையெல்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் போய் சேரும்.
அட, அங்க போறது சுந்தரம் கம்பெனி ஓனர் சுந்தரம் தானே?
ஆமாப்பா,
என்ன ஆச்சு அவருக்கு? காரு பங்களான்னு நல்லா வசதியா தானே வாழ்ந்தாரு. இப்ப சைக்கிள்ல போய்கிட்டு இருக்காரு.
அதாயா திலக்குன்னு ஒரு தருதலையை பெற்று வச்சானே அந்த பையன் லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கி அதில் காசு கட்டி சீட்டு விளாடுவாங்களே, அதாயா டம்மியா ஜிம்மியா?
ரம்மியாது.
ம் அதே தான். செல்லில் சூதாட்டம் ஆடி பணத்தை எல்லாம் இழந்துட்டான். அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக ஏதோ ஒரு ஆப்பு வந்திருக்காம்ல, ஏஐன்னு சொல்கிறாங்க. அதில் போய் ஒரு பொண்ணு கூட பேசியிருக்கிறான். கடைசியில் பார்த்தா அது பொண்ணே இல்லையாம். பொண்ணு மாதிரி பேசி நடித்து அவனை ஏமாற்றி அவன் பணத்தை எல்லாம் சுரண்டி எடுத்துட்டாங்க. பத்தாததுக்கு போதைப் பொருள் வேற, அதுக்கு அடிமையாகி பார்க்கக்கூடாத படத்தையெல்லாம் பார்த்து பொம்பளை பிள்ளைக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான். அந்த கேஸில் தான் இப்போ ஜெயிலில் இருக்கானா. இதில் அவன் நண்பர்களுக்கும் கூட்டு இருக்குதான்.
இந்த மாதிரி ஒரு பையனை பெத்தா அவன் அப்பங்காரன் நடுத்தெருவுக்கு தான் வரணும்.
தம்பி, அவன் பையனால் அவங்க அப்பனோட வீடு வாசல் கம்பெனியெல்லாம் ஏலத்துக்கு வந்துருச்சு. கவர்மெண்ட்டே எல்லாத்தையும் ஜப்தி பண்ணிடுச்சான். இன்னைக்கு வாழ வழி இல்லாமல் ஏதோ ஒரு குடிசை வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறானா.
கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாக ஆடினாவே காசு இருந்த நிலையில எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டான் தெரியுமா?
அட, அத விடுங்கய்யா, அங்க பாருங்க, நம்ம சுரேந்தர் வராரு.
சார், நீங்கள் சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் இன்னைக்கு படித்து டாக்டராகி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே கட்டியிருக்கீங்க. அது எப்படி சார் சாத்தியமாச்சு?
நாம் ஏழையாக பிறக்கிறது தப்பில்லை, ஆனால் கடைசி வரைக்கும் எந்த முயற்சியும் செய்யாமல் ஏழையாகவே இருக்கிறது தான் தப்புன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் ஏழை குடும்பத்தில் தான் பிறந்தேன். எங்கள் அப்பா அம்மா பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதை பார்த்து தான் நான் வளர்ந்தேன். வைராக்கியமாக படித்தேன். இன்னைக்கு ஒரு டாக்டர் ஆகி நிற்கேன். இது மட்டும் இல்லை, என்னோட வெற்றிக்கு காரணம் எங்கள் பள்ளிக்கூடம் தான். அங்கே உள்ள நூலகத்தை நான் பயன்படுத்தினேன். இன்ட்ராக்ட் போர்டு, ஸ்மார்ட் ரூமு எல்லாத்தையும் பயன்படுத்தி நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் எனக்கு ஃப்ரீயாக நீட் கிளாஸ் எடுத்தாங்க. எங்கள் ஸ்கூல் நிர்வாகம் எனக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்து எனக்கு உதவி செஞ்சாங்க. இது எல்லாம் சேர்ந்ததுனால தான் இந்த வெற்றி எனக்கு சாத்தியமாச்சு.
வாழ்த்துக்கள் sir.
Thank you so much.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி.
இனியவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அசுர வளர்ச்சியை பெற்றிருக்கின்றன. வளரும் பிள்ளைகள் அவற்றை நல்ல விதமாகவும் கவனமாகவும் பயன்படுத்த வேண்டும். எல்லாவற்றிலும் நல்லவை கெட்டவை இருக்கத்தான் செய்கிறது. அவற்றை எவ்வாறு எடுத்துக்கொண்டு பயன்படுத்தப் போகிறோம் என்பதில்தான் அதன் வளர்ச்சி அடங்கியிருக்கிறது. நண்பர்களே, தொழில்நுட்பங்களை நல்வழியில் பயன்படுத்தி சுரேந்தரை போல வாழ்வில் வெற்றி பெறப் போகிறோமா? இல்லை தீய வழியில் பயன்படுத்தி வாழ்க்கையை தொலைத்த திலக்கை போல மாறப்போகிறோமா? முடிவு உங்கள் கையில். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.